தாமரை ப்ளஸ் பூத்தது தாமரை பூத்தது. பொன் ப்ளஸ் மலை பொன்மலை. கதவு ப்ளஸ் திறந்தது கதவு திறந்தது. யானை ப்ளஸ் கொம்பு யானை கொம்பு. ஆ ப்ளஸ் பால் ஆவின் பால். பொன் ப்ளஸ் குடம் பொற்குடம். முன் ப்ளஸ் நிலை முன்னிலை. பொன் ப்ளஸ் தாமரை பொற்றாமரை. மரம் ப்ளஸ் நிழல் மரநிழல். ஆ ப்ளஸ் பொருள் அப்பொருள். ஈ ப்ளஸ் பொருள் இப்பொருள். எஃகு ப்ளஸ் யாது எஃகு யாது. எஃகு ப்ளஸ் வாள் எஃகு வாள். கல் ப்ளஸ் யானை கல் யானை. கை ப்ளஸ் ஞான் கைஞான். கை ப்ளஸ் நீளம் கை நீளம். கை ப்ளஸ் மலர் கை மலர். மண் ப்ளஸ் நீண்டது மண் நீண்டது. முள் ப்ளஸ் நீண்டது முன் நீண்டது. கல் ப்ளஸ் நீண்டது கண் நீண்டது. பொன் ப்ளஸ் நீண்டது பொன் நீண்டது. மண் ப்ளஸ் நீட்சி மண் நீட்சி. முள் ப்ளஸ் நீட்சி முன் நீட்சி. பொன் ப்ளஸ் நீட்சி பொன் நீட்சி. கல் ப்ளஸ் நீட்சி கண் நீட்சி. விராடன் ப்ளஸ் அரசன் விராடவரசன். ஏ ப்ளஸ் அளவு எவ்வளவு. ஈ ப்ளஸ் உலகம் இவ்வுலகம். அஃது ப்ளஸ் இல்லார் அஃதில்லார். பாட்டு ப்ளஸ் இசை பாட்டிசை. பந்து ப்ளஸ் ஆட்டம் பந்தாட்டம். சார்பு ப்ளஸ் எழுத்து சார்பெழுத்து. நாடு ப்ளஸ் யாது நாடு யாது. குரங்கு ப்ளஸ் யாது குரங்கியாது. களிற்று ப்ளஸ் யானை களிற்று யானை. சாவு ப்ளஸ் இல்லை சாவில்லை. கதவு ப்ளஸ் எங்கே கதவெங்கே. உறவு ப்ளஸ் இல்லை உறவில்லை. கதவு ப்ளஸ் யாது கதவு யாது. அற்று ப்ளஸ் ஓரோ வெளி அற்றோரோ வெளி. மெய்விட்டு ப்ளஸ் ஓடு மெய்விட்டோடும். எட்டி ப்ளஸ் காய் எட்டிக்காய். பலா ப்ளஸ் சுளை பலாச்சுளை. வாழை ப்ளஸ் தோப்பு வாழைத்தோப்பு. மலை ப்ளஸ் பழம் மலைப்பழம். நேற்று ப்ளஸ் பொழுது நேற்றை பொழுது. மரம் ப்ளஸ் கிளை மரக்கிளை. தாள் ப்ளஸ் கோல் தாழக்கோல். விள ப்ளஸ் காய் விளங்காய். மா ப்ளஸ் பழம் மாம்பழம். காயா ப்ளஸ் பூ காயாம்பூ. Thank you.